நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் சின்ன சின்ன மேக்ஸை வந்து பார்ப்போம். அடுத்தடுத்து அறிவிப்புகள், முக்கியமான ஒரு இரண்டு அறிவிப்புகள் வந்து வெகு விரைவில் வரப்போகுது. ஒன்று இடைநிலை ஆசிரியர் பணிக்கான அறிவிப்பும், அடுத்தது பார்த்திங்கன்னா குரூப் 4க்கான அறிவிப்பும் வந்து வரப்போகுது. நம்மளுடைய சேனலில் அப்பப்போ சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய மேக்ஸுங்களை வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மேக்ஸு அப்பப்போ ஜிகே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? நம்ம சின்ன சின்ன மேக்ஸாக இப்போ ஆட்கள் நாட்கள் சம்மந்தப்பட்ட ஒரு கொஷினை வந்து பார்க்க போகிறோம். இது வந்து TNPSCயில் கேட்டிருக்கக்கூடிய கொஷின் வந்து நம்ம பார்க்குறோம். 60 வேலையாட்கள் ஒரு பருத்தி நூல் உருண்டையை நூற்க 7 நாட்கள் தேவைப்படுகிறது. 42 வேலையாட்கள் அதே வேலையை செய்து முடிக்க ஆகும் நாட்கள் எவ்வளோ அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அப்படியே சிம்பிளாக போட்டலாம். 60 வேலையாட்கள் ஒரு பருத்தி நூல் உருண்டையை நூற்க 7 நாட்கள் தேவைப்படுகிறது. 42 வேலையாட்கள் அதே வேலையை செய்து முடிக்க ஆகும் நாட்கள் எவ்வளோ? சரிங்களா? அப்படியே இப்படி 60 வேலையாட்கள் மேலே போட்டுக்கோங்க, 7 நாட்கள் அப்படியே மேலே போட்டுக்கோங்க, கீழே 42 அப்படியே போட்டுக்கோங்க. சரிங்களா? இது அப்படியே இதை அடிங்க. 6 7 42. இதை அப்படியே இந்த 6ஐயும் இந்த 60 அடிங்க. பைத்தாறு 60, 10 தான் ஆன்சர். சரிங்களா? சிம்பிள். சரிங்களா? இது மாதிரி கொஷின் அடிக்கடி ரொம்ப சிம்பிள் கொஷின் தான், TNPSCயில் எளிமையாக கேட்கக்கூடிய ஒரு கொஷின். சரிங்களா?